வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ மணி என்ன ஆகுதுன்னா பத்து. டெலிவரி கொடுக்க வந்தோம் நானும் ஒய்ஃபும். வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பர்த்டே கேக்கு, நெய் பாட்டிலு, அப்புறம் வந்து இன்னும் ரெண்டு பிஸ்கட்ஸு அதெல்லாம் டெலிவரி கொடுக்க வந்திருந்தோம். வேளச்சேரி டு புரசவாக்கம் தானா ஸ்ட்ரீட்டு உள்ளே போனால் கொசப்பேட்டுன்னு வருது. அங்கே டெலிவரி கொடுத்தாச்சு. அந்த பிரதர் சொல்ல, ஏன்னா இவ்வளோ தொலை வரீங்கன்னு கேட்டாங்க. பிஸ்னஸ் ஆச்சே, சென்னை பொறுத்த வரைக்கும் வரேன்னா வரணும். அதே மாதிரி நம்ம குழம்புத்தூள், சாம்பார் தூள் எங்கே இருந்தாலும் நான் திரும்ப கொடுத்துருவேன் நான் மசாலா ஐட்டமெல்லாம். இப்போது இந்த ஏரியா வந்து என் ஒய்ஃப் பிறந்து வளர்ந்த ஏரியா. இதானே மாணிக்க செட்டி ஸ்ட்ரீட் இங்கே தானே இருக்குது.
இங்க சூளையில.
கிட்டத்தட்ட புரசவாக்கம், சூளை, ராக்கி தேட்ரு சா எல்லாம் ஒரே ஏரியா தான். இப்போ டெலிவரி கொடுத்தாச்சு. இப்போ கிளம்புவோம். இப்போ வீட்டுக்கு போகிறது பதினொன்று ஆகிடும். நான் மட்டும்தான் போகிறேன்னா, பட் பர்த்டே கேக்கு பெருசாக இருந்ததால் ஒய்ஃப் கையில் எடுத்துக்கினாங்க. மொல்லமாக வந்தோம். ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. போகிறப்போ ஒரு ஒரு ஒன் ஹவரில் போய்டும். அந்த கேக் வந்து அசையாமல் இருக்கிறதுக்கு. சரி ஓகே, இப்போ நேராக வீட்டுக்கு எப்படியும் வேளச்சேரி போகிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் ஆகிடும்னு நினைக்கிறேன். போகலாமா? எதுவும் சரி சாப்பிடலாம் போல் தோணுது. சாயங்காலம் ஒரு ஏழு மணி தான் சாப்பிட்டோம். எதுனா சாப்பிட்டு போகலாமா? இங்கே ஒரு ஃபேமஸான ஹோட்டல் இருக்குது. என்ன ஹோட்டல் அது?
Welcome hotel.
Welcome doubt welcome ஹோட்டலா? இங்கே நம்ம welcome Srinivasa மாதிரி இங்கே புரசவாக்கம் welcome hotel ஒன்று இருக்குது. அங்கே போய் எதனா ஒன்று சாப்பிட்லான்ட்டு வாங்க போகலாம். Welcome போகலான்னா ஒன் வேவாக இருக்குது. சரி இங்கே வந்தேன். இங்கே இருக்கிறவங்க டவுட் அண்ட் கஃபே எல்லாருக்கும் தெரியும்ல.
ஆமாங்க.
இங்கே இருக்கிற புரசவாக்கம் இருக்கிற எல்லாருக்கும் டவுட் அண்ட் கஃபே தெரியும்.
இங்கே தான் நான் இந்த இந்த ஸ்கூல்ல தான் படிச்சேன் நான்.
இங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது இல்லை, இந்த ஸ்கூல் தான் படி. ஹோட்டலில் பார்த்தோன்னே பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு இல்லை. டவுட் அண்ட் கஃபே இங்கே புரசவாக்கம் இருக்க எல்லாருக்கும் தெரியும். இது உள்ளே போகலாம். நைட்டு பதினோரு மணிக்கு தோசை, மசாலா தோசை, ரவா தோசை, ஆனியன் ரவா தோசை எல்லாமே இருக்குங்க. ஆமாப்பா. ஹோட்டலுக்கு வர்றது பெருசு இல்லை, உட்காந்து போகிற என்ன சாப்பிட்றதுன்னு யோசனையாக இருக்கும். சரி ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்லான்ட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்கி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு ஒரு தோசை சாப்பிட்லான்ட்டு பார்க்கலாம். ஓகே, ஃப்ரைட் ரைஸ் வந்துருக்கு. அவங்க பாதி நான் பாதி, அப்புறம் ஒரு தோசை, அவ்வளோதான். எப்படி இருக்கு? வாங்க சாப்பிட்லாம். ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஷேர் பண்ணிட்டோம். இப்போ ஒரு மசால் தோசை சாப்பிடு சாப்பிடு. சட்னி நல்லா இருக்குல்ல சட்னி? ஓகே, ஃப்ரைட் ரைஸு, ஒரு கீ ரோஸ்ட்டு, ஒரு ஸ்பெஷல் மசாலா, ரீசனபிள் முந்நூற்றி எழுபது ரூபா. ஓகே ஓகே சாப்பிட்டாச்சு. காஃபி சாப்பிடலான்னு பார்த்தா நம்மளுக்கு காஃபி சூடாக இருக்கணும். எந்த ஹோட்டலும் சூடாக இருக்காது. சூடாக இருக்குன்னு வாங்க, நம்மளுக்கு சூடு பத்தாது. அதனால் காஃபி வேண்டான்ட்டோம். வீட்டை போய் காஃபி சாப்பிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. டைம் இப்போ என்ன ஆகுதுன்னா பதினொன்று ஆக போகுது. வீட்டுக்கு போகிறதுக்கு பன்னெண்டு கிட்ட ஆகிடும். இங்கே டெலிவரி வந்ததால் லேட்டு. உங்களுக்கும் டெலிவரி தரணுமா சொல்லுங்கள், வீட்டில் இருந்து தரோம். ஓகே, thank you. இந்த வாரம் சூரி மணி பாருங்கள், வீட்டுக்கு வர்றதுக்கு டெலிவரி கொடுக்க போயிட்டு நானும் ஒய்ஃபும் போயிருந்தோம். சூரி என்ன பண்ணுறான் பார்க்கலாமா? சூரி என்ன பண்ணுறான் இருட்டில் ஒன்றும் தெரில. மணி பன்னெண்டாவது உட்காந்துட்டு இருக்கியா? ஆ, ஆண்டவன் அரியன். நைட்டு பன்னெண்டு உட்காந்துட்டுருக்கேன். ஒரு தூள் சூரியே கண்ணு தெரில. டீ ஆஃப் பண்ணிருக்க.
பாபு தப்பு கெமாட்ட ஆப்பு
இந்த கேமரா ஆஃப் பண்ணால் நீ என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியாது.
அம்மா ஆப்பு
ஆஃப் பண்ணக்கூடாது. இந்த பாருங்க, இந்த கேமரா சூரியன் என்ன பண்ணால் பார்த்துன்னு இருப்பேன். இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணுன்னு சொல்கிறான்.
பவானி பயம் வச்சு
ஆ என்ன கை இப்படி இப்படின்ற?
பவானி சொல்ல கெமாட்ட ஆப்பு
மாய் இந்த உச்சா அன்னி குட் நைட் சொல்லு.
காய் சுரி
பவானி கெமாட்ட ஆப்பு
குட் நைட் சொல்லு. அன்னைக்கு
மொக்க பாக்கா கெமாட்ட ஆப்பு
கேமரா ஆஃப் பண்ணணும்னு பயத்துறான் இவன். கேமரா ஆஃப் பண்ணா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாதுல்ல.
சுவிட்சு மேலே வச்சு சுவிட்சு மேலே வச்சிருங்க.
பிளாக்மெயில் பண்ணுறான். ஆ சுவிட்சு மேலே வச்சிடலான்ட்டு இருக்கேன்.
சுவிட்சு மேலே
ஆண்டாய்
ஆஹா இங்கே பாரு, இந்த சுவிட்சையை மேலே வச்சிருவேன்.
பாலு
அது பாலை வந்து மேலே வச்சிருவான் வந்து அவங்களும். சரி ஓகே, குட் நைட் சொல்லு. என்ன நாக்கை கடிக்கிறேன்? ஏன் நாக்கை கடிக்கிறேன்? குட் நைட் சொல்லு ஒழுங்கா. எனக்கு என்ன ஒரு பயம், இது உள்ள நீ கை வச்சிருந்தா பயம் எனக்கு.
என்ன ஏய்
ஈர கை வச்சிருவேன்.
முக்க காட்டு பயமா காட்டு மொக்க
எனக்கு பயமாக இருக்கு ஆள் கை வைக்கிறது எனக்கு.
காட்டு முக்க காட்டு.
நான் என்ன நீ அண்ணான்னு சொல்லலாம் போயிடுறேன்.
சுடுவோ சுடுவோ. சரி
அண்ணா
முக்க காட்டு
உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறான் பாரு.
முக்க காட்டு.
சரி சரி சொல்லு.
மணி பன்னெண்டாவது, தூங்கு. Good night.
சரி இஞ்சி சூரி.
இஞ்சி நாளை நாளை
ஜ நான் பார்க்க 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 பார்க்க
மோசா என்ன பாரு, விபூதி வச்சாச்சா இல்லையா? விபூதி வைக்கவா? விபூதி வச்சேன்னு
அக்காக்கு
கொஞ்சோண்டு சாமி இது. அம்மா எனக்கு தூங்குவா என்ன? நாளைக்கு காலையில் இன்னொரு டெலிவரி இருக்குது. ஓ நம சிவாய், ஓ நம சிவாய், ஓ நம சிவாய், ஓம் சக்தி அதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய். பத்திரமா தூங்க. கே கேமரா ஆஃப் பண்ணக்கூடாது, தப்பு. நீ என்ன பண்ணாலும் அப்பப்போ நான் பார்த்துட்டு இருப்பேன். மணி பன்னெண்டு மணி ரெண்டு மணிக்கு கீழே வரும். நீ தூங்குறியா இல்லையான்னு பார்க்குறது.
பத்தெண்டு ஆப்பு
ஆஃப் பண்ணக்கூடாது. இப்போ நைட்டு ரெண்டு மணிக்கு மட்டும் கீழே வரும். நீ என்ன பண்ணுற, தூங்குனியா உட்காந்துருக்கியான்னு பார்க்குறதுக்கு. குட் நைட், குட் நைட் சொல்லு. குட் நைட் சொல்லுன்னு. நான் அந்த பக்கம் வரணும் இருப்போம். அந்த பக்கம் நான் குட் நைட் சொல்லலாம். முருகா அம்மா என்னம்மா பண்ணுறீங்க?
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது, அன்னை சொன்னவா. நீ எங்க கிட்ட படிக்கல நினைவில் வந்தது. சரி, குட் நைட் சொல்லு.
Good night Suri.
Good night. எங்கே எங்கே அம்மா. Suri good night, good night.
நாய்
Ah right, okay, good night, good night, good night.
நாளைக்கு.
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நாட்கள் உருண்டோடுது, வருடங்கள் கடந்து போகுது. இன்னைக்கு மார்கழி ஒன்று. போன வாரத்துலேருந்து குளிர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நேற்று நானும் எங்கள் ஒய்ஃபும் டெலிவரி கொடுக்க போயிருந்தோம். எங்கன்னா வேளச்சேரி டு புரசைவாக்கம். புரசைவாக்கம்னா புரசைவாக்கத்துலேருந்து தானா ஸ்ட்ரீட் ஒன்று இருக்குது. அந்த தானா ஸ்ட்ரீட்டில் போயினே இருக்கணும். போயினே இருந்தால் மாணிக்க நியூ மாணிக்கம் ஸ்ட்ரீட் இருக்குது, அது உள்ள போயினே இருக்கணும். போனால் ஏதோ பார்த்த சாலை தெரு ஒன்று, கொசப்பேட்டை, ஆ அந்த இடத்துல டெலிவரி கொடுத்துட்டு வந்தோம். It will take long time. போகிறப்போ டிராஃபிக்கு, வரப்போ டிராஃபிக் இல்லை. ஏன்னா பத்திரம் போனோம். போகிற வழியிலே டி நகரில் ஒரு டெலிவரி, குழம்புத்தூள் சாம்பார் தூள் அது கொடுத்துட்டு நானும் எங்கள் ஒய்ஃபு நேற்று நைட்டு அப்படியே போயிட்டு கொசப்பேட்டையில் போய் கொடுத்துட்டு வந்தோம். வரப்போ அங்கே வந்து டவுட்டன் கஃபே ஒன்று இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும் சென்னையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லுங்கள். டவுட்டன் புருஷாக்கம் டவுட்டன் கஃபே சூப்பராக இருந்துச்சுங்க, உண்மையிலே நல்லா இருந்துச்சு. அந்த ஹோட்டல் கிட்டத்தட்ட பழைய பழைய ஹோட்டலாம், ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு என்ன சின்ன வயசுலேருந்து போயிருக்கேன். பட் நேற்று போய் பார்த்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு எனக்கு. ரெண்டு தோசை, ஒரு கீ ரோஸ்ட்டு, ஒரு ஸ்பெஷல் மசாலா சாப்பிட்டோம், இரநூறுவா. அப்புறம் வந்து ஒரு வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோம், அது மட்டும் நூற்றி ஐம்பத்தி மூணு நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா. நாங்கள் அதை சாப்பிட்லன்னா வெறும் இரநூறுவா வேலை முடிஞ்சு போயிருக்கோம். இருந்தாலும் பரவாயில்ல, வெளியே போனால் எதனா சாப்பிடணும்னு தோணுது, அதை தோசை சாப்பிட்டோம். ரொம்ப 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 ரீசனபிள் ப்ரைஸாக இருந்துச்சு. நூறுரூவா தோசை இருந்தது ஓகே. நான் ஒரு ஹோட்டல்லாம் போனேங்க, எங்கே கேட்குறீங்க, நூற்றி எண்பது ரூபா நூற்றி தொண்ணூறுரூவா தோசை தெரியாதனமாக சாப்பிட்டேன். அது ஓகே. இந்த மாதிரி அதெல்லாம் டெலிவரி கொடுத்துட்டு நைட்டு வரப்போ ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நைட்டு வீட்டுக்குள்ளே வரப்போ பன்னெண்டு மறுபடியும் வந்து இந்த இந்த பொடியெல்லாம் கேட்டவங்களும் வறுத்துன்னு இருந்தாங்க. இட்லி பொடி, அப்புறம் முருங்கை இலை பொடி, கருவேப்பிலை பொடி செஞ்சு வச்சுருக்காங்க. அது இப்போ நான் திரும்பி டெலிவரி கொடுக்கணும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, என் வண்டி என்னாச்சுன்னு கேட்டிருந்தீங்க. நேற்று என்னுடைய வண்டி ஹோண்டா ஷோரூமில் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு வந்துட்டேன். நாலாம் தேதி எனக்கு புது வண்டி தர சொல்லிக்கிறாங்க. நான் பேசிக் மாடல் கேட்டேன்.
சாரி, இன்னும் தொண்டை சரியாக. நான் பேசிக் மாடல் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, அண்ணா நானா பேசிக் மாடலு மாடலு ஃபஸ்ட்டு நீங்கள் one one double zero phone வச்சுருந்தீங்களா? ஆமாம். அப்புறம் வந்து கொஞ்சம் பெரிய ஃபோனுக்கு மாறினீங்களா? ஆமாம். இப்போ ஆண்ட்ராய்டு வச்சுருக்கீங்களா? ஆமாம். அதே மாதிரி மாறினா வாங்கினான்றாங்க. நம்ம மெக்கானிக்ஸ் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற வண்டி வந்து கார்பரேட்டர் கார்பரேட் கார்பரேட்டர் இருக்குது, இப்போ வந்தது கார்பரேட்டர் இன்ஜெக்டர்ன்றாங்க. அதை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியல. இருந்தாலும் இருந்தாலும் பரவாயில்ல, வண்டியை புக் பண்ணிட்டேன். ஜனவரி நாலாம் தேதி வரும். பாவம் வண்டி விட்டு வரதுக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. பத்து வருஷம் என் கூட இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வண்டி வாங்கினேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கூடயே ஒரு குழந்தை இருந்தால் எப்படி இருக்காங்க, விட்டு கஷ்டமாக இருந்துச்சு. அது பிரதர் கூட கமெண்டில் போட்டிருந்தாரு, எங்கள் வீட்டில் ஒரு கார் இருந்துச்சு, பத்து வருஷம் அந்த கார் நின்றுச்சு, இப்போ அந்த கார் நிற்கிற இடமே காலியாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குன்ட்டு. வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு. Okay, thank you. கிட்டத்தட்ட நம்ம கூட ட்ராவல் பண்ண இப்போ நான் ஒரு அவன் ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுதுன்னா ஐம்பத்தி மூணு வருஷம் ட்ராவல் பண்ண அப்பா போயிட்டார், நாற்பது வருஷம் ட்ராவல் பண்ண அம்மா போயிட்டாங்க, பத்து வருஷம் ட்ராவல் பண்ண வண்டி போயிடுச்சு. இன்னும் நம்ம கிட்டேருந்து நிறைய போவோம், நாமளும் போயிடுவோம். ஸோ இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்போம். மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி நம்மளும் சந்தோஷம் காண்போம். ப்ரோக்ராம் வர வர மாதிரி இருக்குது, அதான் இதெல்லாம் துவச்சி போட்டேன். இதே மாதிரி ட்ரெஸ் வந்து எதாச்சும் ஃபுல்லுக்குள்ள ஒரு வாட்டி நான் வாங்கி தைச்சது. இது கிழிஞ்சிச்சு பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த கிழிஞ்சது தைக்கவும் முடியல. நேற்று ரெண்டு தைச்சு ஒரு உதற உதறனா கிழிஞ்சிடுது. டைலர்கிட்ட தான் தரணும். அதை ரெடி பண்ணிட்டு இருக்கேன், எல்லாத்தையும் துவச்சி காய போட்டு வச்சுட்ருக்கேன். இது நம்மளுக்கு டண்டனக்கா டண்டனக்கான்னு எம்ஆடி ஆத்தாடி சாங்ஸ்க்கு இது இந்த இந்த காஸ்டியூம் தேவைப்படும். ஈரமாக இருக்குது, எத்தனை டைலர் கிட்ட டைம் இருக்கணும். கீழே போகலாம் வாங்க, தம்பி வந்துச்சுட்டு இருப்பான். அவன் டயர்டாக தான் இருக்குது. நேற்று நைட்டு தூங்குற மணி ஒன்று கிட்ட ஆகிடுச்சு. பேக்கிங்லாம் இன்னும் இருக்குது, பண்ணோம்.
பாயசம் லட்டு கொண்டா வடை பாயசம் லட்டு கொய்யாப்பானை புளியப்பானை மாப்பானை ஆப்பிள்
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேனை கேட்டான், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். நான் இருக்கும் நிலையில் இங்கு என்ன கேட்பேன், தினமும் நன்மை செய்.
பாகாய் பாகாய் வடகை தக்கனுக்கு தக்கனுக்கு அவாகை
என்ன பண்ணிட்டு இருக்க? பாயங்க வழியில போட்டிருக்கேன். ஆமாம், எடுத்து வைக்கிறேன். யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
ஆம்
ஆமையா, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கியா காலையில் விளையாடுறதுக்கு? சரி, இதெல்லாம் யாருக்கு உனக்கு வாங்கி கொடுத்தது?
அலி பாபா அலி பாபா
ஆ ஆ அலிபாபான்ற பிரதர் வந்து ஃபாரினில் இருக்கார், தாய்லாந்து. ஐயோ, எந்த மறந்துட்டேன். Thank you thank you. ஃபாரினில் தான் இருக்கார் அவர். சூரிக்கு நேற்று இதெல்லாம் நேற்று அனுப்பிச்சிருக்காரு. இதெல்லாம் இதெல்லாம் என்ன சூரி? இதெல்லாம் மாதிரி தேள், பொம்மை, சிங்கிராள், ஷார்க்கு.
பொம்மை
இது என்னது இதெல்லாம்?
வேட்டை கட்டு.
வீடு கட்டுறியா? அது இது இது மேலே வச்சு வீடு கட்டணும்னா சரி. என்ன பார், என்ன பார், என் மூக்கு ஊத்துதா? ஜுரடி தான் என்ன? இரு, ஜுரடியான்னு பார்க்குறேன். ஆமாம், லைட்டாக ஃபீவராக இருக்குது. சரி, நீ குளிக்க வேண்டாம், மூஞ்சி மட்டும் உடம்பு மட்டும் துவைச்சிட்றேன். என்ன?
கொல்லுனாக்கா
வேணாம் வேணாம் வேணாம், மூஞ்ச மாறிச்சு. நான் முடி வெட்டலான்னு நினச்சேன் சனிக்கிழமை. என்ன பாரு, கொஞ்சம் ஜுரம் அடிக்கிறா. ஜுரம் அடித்தாலும் சொல்ல மாட்டான், ஜுரம் அடித்தாலும் சொல்ல தெரியாது. கண்ணெல்லாம் எப்படியா இருக்கு பாருங்கள், பெத்திங்களா உரியிறான் பாருங்கள். மூக்கு கம்மி, மேலே பாரு, ஃபேனை பாரு, மூக்கு கம்மி, மூக்கு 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 பாரு, கண்ணில் தண்ணி வருது பாருங்க. ஏன் கண்ணில் தண்ணி வருது? என்ன பாரு என்ன. சூரி, என்ன தண்ணி வருது சூரி? ஏ ஏ வேணாம் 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 வேணாம், தூக்கலாம்
அள்ளி பாபா வேணா, பள்ளி பள்ளி அள்ளி பாபா வேணா, பாபு தொண்டை கட்டு.
சரி சரி அலிபாபா, சரி சரி, நான் சும்மா சொன்னேன், சரியாயிடுச்சு எனக்கு.
வாய் சும்மா.
இப்போ உணவாக தொண்டை கட்டின்னு இருக்கு. சரி, நான் கட்டி போட்டு வந்துட்டேன், நீ விளையாடின்னு இரு.
ஆ
நீ குளிக்க வேண்டாம், குளிக்க வேண்டாம், குளிக்க வேண்டாம்.
கத்து.
ஆ சரி, திறக்கிறேன், நல்லா திறக்கிறேன். கதை வச்சு குளிக்க வேண்டாம்னா நீங்கள் சூரிக்கு கோ சூரியக்கோசரம் கொஞ்சம் வேண்டிங்கன்னு சொல்லு சொல்லு, சாமிக்கிட்ட வேலை சொல்லு.
சாமி
இன்னும் எதுக்கு சாமி வேணும்? எதுக்கு சாமி வேணும்? சரியாகணுன்ட்டு சொல்லு.
சாமி.
ஆ சாமி. ஓகே, பால், சோப்பு, தயிர். இன்னைக்கு மார்கழி ஒன்று. ரொம்ப டல்லாக இருக்குது கிளைமேட். இன்னும் திருப்பதியில் இருக்க மாதிரி இருக்குது சில்லுன்ட்டு. சென்னையில் வெயிலே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி பாத்ரூமில் போவேனான்ட்டேன் தம்பியை. ஏன்னா கொஞ்சம் உடம்பு சூடாக இருக்குது, ஜலதோஷம் முடிச்சுன்னு இருக்குது. ஊன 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 இங்கே ஊன யாருங்கோ, உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊன இல்லைங்கோ. Very good boy.
My God.
Oh my God. என்ன?
So my God.
ஆ சரி, எல்லாம் வாங்கின்னு வந்துட்டேன்.
So my God. I know. No.
என்கிட்ட இரு ஒரு நிமிஷம். என்ன என்ன கேட்டேன் என்கிட்ட நீ?
Yeah, yeah.
என்ன கேட்ட?
Good night.
இந்தா, குட் நைட். வேற இரு ஒரு பிளாஸ்டிக். வேற என்ன கேட்ட?
பேச்சு.
இந்த பேஸ்ட்டு நீ கேட்டதெல்லாம் வாங்கி வந்துட்டேன்னா. வேற என்ன கேட்ட?
ஃபம்.
என்ன சோப்பு?
ஃபம்.
என்ன சோப்பு?
டாட்டல் ஃபம்.
டெட்டால் சோப்பு. இந்தா டெட்டால் சோப்பு வாங்கிட்டேன். மாதத்துக்கு ரெண்டு சோப்பு தான் ஆகும் உனக்கு. வேற என்ன கேட்ட?
சிக்கன் பொம்மை.
சிகப்பு மாத்திரை பேர் என்ன? ஜிங்கா விட்டு. ஓகே, எல்லாம் வாங்கி வந்துட்டேனே. நீ கேட்டதெல்லாம் நான் வேலைக்கார மாதிரி வாங்கி வந்து கொடுக்குறேன். என்ன பேர்? அண்ணான்னு கூப்பிடு. என்னது? ராஜ வாழ்க்கை.
ராஜா வாழ்க்கை.
அதான் நீ சொல்கிறதெல்லாம் உனக்கு கிடைக்குது, நான் கேட்குறது எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஒரு வண்டிக்கு போராட்டமாக இருக்க.
வந்து பற்ற.
ஆ அதை அதை ஊற்றிடுறேன் வண்டி பெட்ரோலில்.
நாற்றம்
ஆ வாசனை. என் தம்பி மூத்திரம் எனக்கு வாசனை.
நாற்றம் கடை தான் கடையை போட்டுரு.
கடையில் போய் இப்போ ஆ கண்ணு பாருங்க, கோல்டு ஆகிருக்கு. சி தும்முனியா இப்போ? எப்படி தும்முன?
டொண்டு
துண்டு மூக்கில் விட்டு அவன் என்ன பண்ணுறாங்க, இந்த இது இருக்கு இல்லையா, இந்த இதை எடுத்து மூக்கில் விட்டுக்கிறான். மூக்கில் விட்டு தும்முறான். அது மாதிரி தும்மாத.
அதான்
ஆ வேணாம், அது மாதிரி சும்மா பண்ணாத, தலைவலிக்க ஆரம்பிச்சிடும். மூஞ்சி பார்த்தீங்களா டல் ஆகிட்டு இருக்கான். என்ன பண்ணுறது? இவ்வளோ பிரச்சனை இருந்தும் நீ இதில் வந்து கை வைப்ப, அந்த ஹோட்டலில் கை வைப்பேன்.
பவானி
ஏ ஏன் கூப்பிட்றேன்?
கம்மட்ராவுக்கு
வேணாம் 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 வேணாம்.
படா மட்டா.
மரியாதை இவ்வளோ கேட்கறதெல்லாம் வாங்கி தரேன்.
அச்சா அச்சா.
சரி இப்போ குளிப்பாட்டா உனக்கு குளிப்பாட்டா வேணாமா? வேணாமா? மூஞ்சி மச்சத்தை வச்சு மூஞ்சி உடம்பு வச்சு விட்டுட்டேன். ஓகே பார்த்தீங்களா எப்படி வலிக்கிறான் மூக்கை. மாத்திரை போட்டுக்கோ என்ன, அந்த கோல்டு மாத்திரை தந்துருக்கேன், அது போட்டு தரேன் இது ஓகேவா? சூரியக்கோசரம் கொஞ்சம் வேண்டிக்குங்க. சூரியக்கு உடம்பு சரியாகணுன்ட்டு முடியல அவனால் பேச முடியல, ஆனால் திட்டுவான். ஆ போடா, வாயில் கை வைக்கணும் கடிப்பார். வேணாம் வேணாம் கடிக்காத, சும்மா லேசாக முத்தம் மட்டும் கொடு, முத்தம் கொடு, முத்தம் கொடு, முத்தம் கொடு, முத்தம் கொடு. ஆ ஆ முத்தம் கூட மாதிரி கடி. சரி ஓகே, உடம்பு பார்த்துக்கோ. Right okay. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இங்கே பாருங்க, சரியான மழைங்க, நல்லா கனமாக பெய்யுது மழை. பிச்சு வந்துட்டு பாருங்க, தண்ணி சேர காமிக்கிறேன் பாருங்க, இப்படி பெய்யுது மழை திடீர்னுட்டு. சென்னை வேளச்சேரியில் தற்போது கன கனமழை. இந்த இங்கே வந்து சைதாப்பேட்டையில் ஒன்று, கிண்டியில் ஒன்று, அப்புறம் வந்து தேனாம்பேட்டை கொரியர் எடுத்துட்டேன். சாம்பார் தூள் மிளகாத்தூள் எடுத்துகிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். மழை சரியான மழை பிச்சு உதறுது. ஒரு பிரதர் கூட ஃபோன் பண்ணாரு, அண்ணா நீங்கள் என்ன இருக்கீங்களா, கிளம்பிட்டேன். இதோ கிளம்பிட்டப்பா சொல்லி வண்டி ஸ்டார்ட் பண்ணேன். மொனை கூட போல் மழை, திரும்பி வந்துட்டேன் நான். இப்போ மறுபடியும் சாயங்காலம் போகணும், இந்த மழை விட்டால் தான் போக முடியும். ஒரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன், நம்மக்கிட்ட குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள்லாம் இருக்குது. அது இல்லாமல் இட்லி பொடி, புளியோதரை பொடி, எல்லா பொடிகளும் இருக்குது. முருங்கையிலை பொடி, கருவேப்பிலை பொடி எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக என்கிட்ட நீங்கள் வாங்குங்க. எதுக்கு நான் சொல்கிறேன், நேற்று ஒரு பிரதர் சொன்னார், ஆனால் நீங்கள் கரெக்டாக சொல்ல மாட்டீங்க என்னென்ன பொடி இருக்குன்ட்டு. எப்போ நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிறேன்ப்பா. ஒரு வீடியோ வந்து கீழே தம்பி கூட விளாட்றப்போ சொல்ல மாட்டேன். ஒரு நாலஞ்சு வீடியோ போகிறேன்னா அது ரெண்டு வீடியோ சொல்ல, ரெண்டு ரெண்டு வீடியோ சொல்ல மாட்டேன் இல்லையா? அதனால் இனிமேல் எல்லா வீடியோ நான் மென்ஷன் பண்ணுறேன் ஓகேங்களா? நம்மக்கிட்ட சாம்பார் தூள், குழம்பு தூள், சாம்பார் தூள் நம்மளுக்கு செஞ்சீங்கன்னா சரவணபவன் ஹோட்டல் சாம்பார் மாதிரியே இருக்கும். குழம்புத்தூள் போட்டு குழம்பு செஞ்சீங்கன்னா வத்த குழம்பு எப்படி டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ரசத்தூள் கல்யாண வீட்டு ரசம் மாதிரியே இருக்கும் ஓகேங்களா? நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, thank you. வீட்டிலேயே கேட்குற ஸ்டாக் எங்கிட்ட கிடையாது, நீங்கள் கேட்டோன்னா ரெடி பண்ணி தருவோம்.
இப்போ காலையில் நான் சாப்பிட்ல, மணி பதினொன்று ஆகிடுச்சி. தம்பி எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தேன். தம்பி கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதுக்கோசரம் நான் டேப்லெட்லாம் கொடுத்துட்டு டிஃபன் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதான் டெலிவரி கொடுக்க போகிறப்ப இவ்வளோ மழை பெய்யுது. சரி பசி எடுக்கு நம்மளுக்கு, ஒரு தோசை சாப்பிட்டு போயிடலாமா? நம்ம என்ன பொடி தோசை தான் சாப்பிடுவோம். ஒரு முருங்கையில் பொடி அப்படியே தூவிட்டு, இல்லை கருவேப்பிலை பொடி அப்படியே தூவிட்டு சாப்பிடுவோம். வாங்க சாப்பிட்லாம். ஓகே, தோசை ஊற்றியாச்சு. ரொம்ப சிம்பிள் தான். இது பூண்டு இட்லி பொடி, இது வந்து கருவேப்பிலை பொடி. முருங்கை பொடி இருக்கிறதெல்லாம் கொடுத்தாச்சு காலி. இங்கே பாருங்க, கருவேப்பிலை பொடி அப்படியே தூவிட்டு அவ்வளோதான். அது இல்லாமல் நான் கிண்ணத்தில் கூட கொஞ்சம் வச்சு சாப்பிடுவேன் நான். எண்ணெய்லாம் எதுவுமே நான் ஊற்றலை. நீங்கள் வேணால் எண்ணெய் ஊற்றிங்க. ஒரு தட்டு கொடு ஊற்றிருக்கேன். அதில் வந்து பூண்டு இட்லி பொடி அப்படியே தூ வேண்டியதான், அவ்வளோதான். நான் வந்து தோசை திருப்பி போட மாட்டேன், நீ திருப்பி போட கூட பரவாயில்ல, ஓகேவா? இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. ஒரு கருவேப்பிலை பொடி தோசை, ஒரு தோசை. இது வந்து இஞ்சி துவையல், இஞ்சி சட்னி, அவ்வளோதான். வாங்க, ஒரு கருவேப்பிலை தோசை, ஒரு ஏ பூண்டு இட்லி பொடி தோசை. இது வந்து இஞ்சி துவையல். எனக்கு இந்த ஐடியாவும் இருக்குது. எங்கள் ஒய்ஃபெல்லாம் பொடி பண்ணுறாங்க இல்லையா, நான் இந்த துவையல், முருங்கை இலை துவையல், இஞ்சி துவையல், கருவேப்பிலை துவையல் பண்ணி சின்ன சின்ன கண்டெய்னரில் போட்டு சேல்ஸ் பண்ண ஒரு ஐடியா இருக்குது. நான் பண்ணுற மாதிரி உங்களுக்கு அந்த ஐடியா ஓகேவா இல்லைன்னு சொல்லுங்கள், ஓகேவா? ஆக்சுவலாக இஞ்சி துவையல் கூட நல்லாயிருக்கும். நான் சூப்பராக பண்ணுவேன் இஞ்சி துவையல்லாம் சின்ன சின்ன கண்டெய்னரில் போட்டு. ஆனால் அந்த கடையில் வாங்குறதெல்லாம் ஆறு மாதம் ஏழு மாதம் வருது. அது என்ன ப்ரிசர்வேட்டிவ்ஸு கெமிக்கல்ஸ் எல்லாம் போடுவாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதால ஒரு வாரம் வந்தாலும் ஜாஸ்தி. இப்போ நான் நான் இன்றைக்கி நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்னா ரெண்டு நாள் நீங்கள் காலி பண்ணிடணும். அது மேலே ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. வாங்க சாப்பிட்லாம். காலை டிஃபன் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுது. மழை நின்றுச்சுன்னா கிளம்பிடுவேன் இப்போ நான் டெலிவரி கொடுக்க. Thank you. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ தான் பக்கத்தில் டெலிவரி போயிட்டு வந்தேன். மழை மழை அடிக்குது, வெயில் அடிக்குது, மழை அடிக்குது, வெயில் அடிக்குது, பெஜாராக போச்சு. இந்த பெஜாராக போச்சு, பட்டா பெஜாராக போச்சு. செம்மையாக இருக்குது, ரோதனையாக இருக்குது. அதெல்லாம் சென்னை வழக்கு தமிழ். நான் சென்னையிலே பிறந்து வளர்ந்தால இந்த மாதிரிலாம் பேசி பழக்கமாயிடுச்சு. நீங்கள் சாப்பாடு சாப்பிட வாங்க, ஏப்பா சாப்பாடு துண்டுறியா, இப்படி அப்படி சில லாங்குவேஜெல்லாம் இருக்கும். இதுக்குன்னு சென்னை லாங்குவேஜ் வேறு மாதிரி இருக்கும், கோவை லாங்குவேஜ் வேறு மாதிரி இருக்கும், மதுரை தமிழ் வேறு மாதிரி இருக்கும், ஒன்று ஒன்று ஒரு மாதிரி இருக்கும். சென்னை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இல்லையா? அது புதுசாக பார்க்குறவங்களுக்கு. ஆனால் நீங்கள் சென்னை தமிழ்லேயே பேசுங்கண்ணா, சென்னை தமிழ் பேச கொதிக்குது. நம்ம பார்க்கலாம். ஆ, இது வந்து மொச்சை, பச்சை மொச்சை உருளைக்கிழங்கு போட்டு ஒரு தொக்கு. ம்
வாடி. சூப்பர்.
நம்ம நம்ம சாம்பார் தூள், நம்மளுடைய suresh babu sambar தூளில் ஒரு என்னென்ன காய் போட்டிருக்க?
இதுங்க கேரட்டு, சொரக்கா.
ஆ கேரட்டு சொரக்காய் போட்டு ஒரு சாம்பார், வடித்த சாப்பாடு. இது வந்து ரசம், ரசம் கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். அப்பளம் வறுத்தா இருப்பாங்க, இல்லாட்டி இல்லை. இன்றைக்கி இதான் நம்ம வீட்டு சமையல். வாங்க சாப்பிடலாம். மாரி வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம். என் பே வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மணி மணி நல்லா இருக்கீங்களா? ஆ அப்புறம் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
டீ காஃபி சாப்பிடு.
டீ காப்பி சாப்பிடலாமா? பூசி வாங்க பார்த்தீங்களா? வாங்க சாப்பிடலாம். என் பேர் என்ன மாதிரியே ஒரு வீடியோவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. என் பேரை வந்து என் தம்பிக்கு ஊட்டுறான். அம்மா அப்பா பண்ணுறத பசங்க பார்ப்பாங்க, பசங்க பாடுறத பேரன் பார்ப்பாங்க. நாங்கள் என்ன பண்ணணும் அதான் அவன் பண்ணுவான். அவன் பாடு விளையாடிட்டு இருப்பான். உம்மா அது ரொம்ப ரொம்ப கறி உம்மா உம்மா ரைட் ஓ விளையாட போ போ விளையாட போ. இன்றைக்கி தான் நம்ம வீட்டு சமையல். நம்ம சாம்பார் தூள் இப்போ பண்ணி வந்திருக்கேன் காலையில் தான். வேணும்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. Okay, thank you thank you so much. அடுத்த டேவில் பார்க்கலாம். மறுபடியும் டெலிவரி கொடுக்க போகணும், கிளம்பிட்டு வைப்போம்.